Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். Viruchikam விருச்சிக ராசிக்கு இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு குரு 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சூப்பர். குரு 7ஆம் இடத்துக்கு வந்ததுல இருந்தே இந்த 2 மாதமாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லபடியா இருக்கீங்க. கடந்த மாதத்திலிருந்தே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் குருவோட இணைந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அதாவது குருவோட இணையறது ஒரு மிகப்பெரிய சுபத்துவம் உங்களுடைய ராசிக்கு. உங்களுடைய ராசியவே பார்க்கறது அதை விட ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுடைய ராசியும் ராசி அதிபதியும் சுபத்துவமாகிறது ஒரு உச்சக்கட்ட சுபநிலையில நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். ராசியும் ராசி அதிபதியும் சுபத்துவமானா என்ன நடக்கும்? உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான எண்ணங்களா உங்களுக்கு இருக்கும். எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டியோட உங்களுடைய வாழ்க்கை நகரும். உங்களுடைய உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். எண்ணங்கள் தெளிவா இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உயரும். எங்க போனாலும் ஒரு மதிக்கப்படுற ஒரு நபரா இருப்பீங்க. எங்க போனாலும் ஒரு பதவியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா வச்சிருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தலைமை வகிக்கும் ஒரு பதவியை ஏற்பீங்க. ஒரு முக்கியஸ்தராகவும் இருப்பீங்க. விருச்சிக ராசி இளைஞர்களுக்கு மட்டுமில்ல, நீங்க எந்த வயதினரா இருந்தா கூட, நீங்க வேலை தேடிக்கிட்டு இருந்தாலும் அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற அமைப்பு, பிஸ்னஸும் நல்லா நடக்கிற அமைப்பும் ஏற்படும். குருவோட பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால. ஏன்னா குரு தனகாரகன், தனத்துக்கு அதிபதி. குரு ராசியை பார்த்துட்டாலே உங்களுக்கு பணவரவு வந்தே ஆகணும். இந்த மாதம் வேலை தேடுற இளைஞர்களுக்கு மற்ற வயதினருக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கிற அமைப்பு ஏற்படும். தொழிலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டா கடந்த 1.5 வருஷமா சனி பெயர்ச்சியிலிருந்தே சனி 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறார். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். உங்களுடைய ஜீவனத்தை பார்த்து கெடுத்துட்டு இருக்கிறார். தொழிலையும் கெடுத்துட்டு இருக்கிறார் சனி. இந்த மாதம் 10ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் 2 நல்ல கிரகங்கள் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் ஓரளவுக்கு நல்லபடியா இருக்கு. பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய தொழில் நடக்கும். 11ஆம் இடத்தை குரு பாக்குறதும் உங்களுக்கு தொழில்ல ஓரளவு நல்ல வருமானம் வர ஒரு அமைப்பை தான் குறிக்குது. 11ஆம் இடத்தை குரு பாக்குறது உங்களுக்கு அனைத்துலயும் வெற்றியை குறிக்கிற ஒரு அமைப்பும் லாபத்தை கொடுக்கிற ஒரு அமைப்பும் ஏற்படுது. கணவன் மனைவி உறவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப ஒற்றுமையா நல்லபடியா இருக்கும். பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேர்ற அமைப்பு ஏற்படும். இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு பேசவே இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறவங்களுக்கு கூட நிலைமை இப்ப சரியாகும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கை கூடுற அமைப்பும் ஏற்படும். வரன் உங்களுக்கு தானா தேடி வரும். இந்த அமைப்புல 7ஆம் இடத்துல குரு இருந்துட்டாலே நீங்க திருமணம் செய்யற எண்ணத்துல இல்லைன்னா கூட உங்களுக்கு திருமணம் வரன் தானா தேடி வரும். காதல் திருமணம் செய்யறதுக்கும் இது ஏற்ற தருணம். குரு ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனதுக்கு பிடித்தவர்களை திருமணம் செய்யற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீ வீட்டுல சொல்றதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற மாதமா இருக்கும். உங்களுடைய நண்பர்களோட உங்களுக்கு இணக்கமான ஒரு அணுகுமுறை இருக்கும். உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு பல நல்ல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட, தொழில் கூட்டாளிகள் கூடயும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வும் அவங்களால ஒரு நன்மை அடையக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழில் இப்போ உங்களுக்கு ஒத்து வர ஒரு அமைப்பா இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்கு ராகு சில தடைகளை ஏற்படுத்தி பின்பு குழந்தை கொடுக்கிற ஒரு அமைப்புல இருக்கார். ஏன்னா ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது குழந்தைகள் விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துற அமைப்பு. உங்களோட குழந்தைய விட்டு நீங்க பிரியற அமைப்பு இருக்கலாம். உங்களோட குழந்தைகள் படிப்புக்காக வெளியூர் போகலாம், வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கலாம், அல்லது திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணமாகி உங்களோட குழந்தைகள் பிரிந்து போகலாம், அல்லது நீங்களே உங்களுடைய வீட்டை விட்டு வெளியூர்ல போய் தங்கி வேலை செய்யற அமைப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் குழந்தைகளை கொஞ்சம் பிரியற அமைப்பும் குழந்தைகள் விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற அமைப்பும் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அமைப்புல எல்லா நன்மைகளும் உங்களுக்கு அருமையா கிடைச்சிட்டு இருக்கு. மற்ற கிரகங்கள் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைமையில தான் இருக்கு. பெருசா கெடுதலை தரக்கூடிய கிரகம்னு ஒண்ணும் இல்லை. ஆனா நாலாம் இடத்துல இருக்கிற சனி தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளையும் பல தொல்லைகளையும் கொடுத்துட்டு இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வேலை செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா? ஆனா அது கூட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு நீங்க இருக்கீங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம், சமாளிச்சிடுவோம் அப்படிங்கிற மன தைரியம் உங்களுக்கு இருக்கு, சமாளிச்சுட்டும் இருக்கீங்க. குருவோட பார்வை உங்க ராசி மேல விழறதுனால சனி கொடுக்கின்ற தொல்லைகள் உங்களுக்கு ஒரு சாதாரண தொல்லையாவே இப்போ போயிடுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் 2024 ஒரு நல்ல மாதமா, ஒரு பல வெற்றிகளை தர மாதமா, லாபத்தை தர மாதமா அமைகிறது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.